Friends, welcome to Metro Story. Yes, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி promo வந்துருச்சுங்க. விஜய் டிவியில் வந்து மகாநதி ப்ரோமோ. எஸ், இன்றைக்கும் நம்மளுடைய விஜய் காவேரி தாங்க. விஜய்க்கு வந்து காவேரி கால் அமுக்கி விட்டுருக்க சீனு. நான் எப்போ பாப்பாவை ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா, இன்னும் 3 மாதம் தான் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு. எஸ், ஓகே, எனக்கு பொண்ணு தான் வேணும்னு வந்து விஜய் கேட்குறாரு. இல்லை, எனக்கு பையன்தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்குறாங்க. ஸோ இந்த ஆர்குமெண்ட் வந்து க்யூட்டாக கால் அமுக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு விஜய் சொல்கிறாரு, எனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கட்டும், அப்புறம் இன்னொன்று செகண்ட் வந்து பையனை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றாரு. ஸோ இந்த க்யூட் மூமெண்ட் எல்லாமே அவங்க சிரித்து பார்த்துக்கிறது தான். ஸோ அவர் காலை அமுக்கி, காவேரி காலை அமுக்கி விட்டு கார்டனில் வந்து உட்காந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நைட் சீன் வந்ததுங்க ப்ரொமோவில். நைட் சீனுக்கு அப்புறம் அவர் வந்து தூங்க வைக்கிறார் காவேரியை. I think our mobile கையில் வச்சிருக்கிறத பார்த்தா ஒரு சாங் ப்ளே பண்ணி தான் தூங்க வச்சிருக்காரு. மேபி கண்ணே கலைமானி சாங்காக என்னன்னு தெரியல, கமலஹாசன் அந்த சாங் போட்டுட்டு தூங்க வச்சிருக்காரு. அப்புறம் அவங்க ஏஞ்சி மறுபடியும் விஜயை கண்டுபிடிச்சி அவங்க கான்வர்சேஷன், காவேரி என் கூட இருந்துரு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. கண்டிப்பாக இருக்கிறேன், பட் இன்னும் பிஸ்னஸ் ஃபார்ம் பண்ணணும், அப்புறம் பிஸ்னஸ்ன்னு சொல்லி அதை கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஃபினான்ஸ்லி ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு வந்து விஜய் கேட்குறாரு. எஸ் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் சப்போர்ட்டாக இருப்போம், நம்ம சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்ற மாதிரி கன்வே பண்ணுறாரு. எஸ்ங்க, இருந்தாலும் அப்பளம் பிஸ்னஸ் நல்லா ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா நான் என்னுடைய போஸ்ட்டை வந்து, அதாவது அப்பளம் ஃபுல்லாக அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நான் விலைக்கு வந்துடுவேன் அப்படின்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துக்கிறாங்க. ஸோ அதை கேட்டதுனால நம்ம விஜய்க்கு வந்து நம்ம காவேரி கணத்தில் ஒரு முத்தம் கொடுத்து அரவணைக்கிறாங்க. ஸோ இந்த சீன்ஸ் எல்லாமே பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே சான்ஸே இல்லைங்க. க்ளோஸ்அப் ஷாட்லாம் வந்து பயங்கரமாக எடுத்திருக்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்களுடைய ரியாக்ஷன் லைவாகவே இருக்குது. எஸ், இதை பேசி முடிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுதாங்க லிட்டில் பிட் ப்ரொமோவில் வந்து அவங்க கண்ணும் கண்ணும் பேசிக்கிறது. ஐ மீன் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் நான் ஒரு ஷார்ட்டில் ஒரு டைட்டிலும் வச்சுருந்தேன், வீடியோவும் போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள், சரிங்களா? நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் பிடிஎஸாக இருந்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு சீரியல் வித் அதர்ஸும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you.